சற்று முன் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். இப்போ வரைக்கும் நம்ம விஜயகாந்த் சார் வந்து இறந்தது எல்லார் மனசுலேயும் பெரிய பாதிப்பாக தான் வந்து இருக்குது. ரொம்பவும் கஷ்டத்தில் தான் வந்து இருக்க தவிர இப்போ அவர் வந்து சாகிறதுக்கு முன்னாடி ஒரு சத்தியத்தையும் வந்து வாங்கியிருக்காங்க. என்னடா அப்படின்னு வந்து பார்த்தா, நம்ம தேவயானி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இவர் தான் வந்து திருமணம் செய்து வச்சதாகவும் அவரோட வீட்டுக்காருக்கு பல வாய்ப்புகள் பண வாய்ப்புகளை வந்து இவர் தான் கொடுத்ததாகவும் கூறப்படுது. இந்த சமயத்தில் அவர் என்ன ஒரு சத்தியம் வாங்கியிருக்காருனாக்கா, நான் ஆசைப்பட்டது எல்லாமே என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம தேவயானியும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, இப்போ வரைக்கும் இந்த உண்மையை யாருக்கையிலையும் வந்து சொல்லாமல் மூடி மறைச்சிருக்காங்க. மனசு குற்றத்தால் வந்து என்ன பண்ணாங்க, இந்த ஒரு உண்மையை வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ விஜயகாந்தோட மகனுக்கு நம்ம பொண்ணவே வந்து பார்த்தோன்னா மனம் முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு ஒரு திடீர் பிளானை வந்து இதுன்னு இருக்காங்க. இப்போ எல்லாருக்கிட்டேயும் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு ஷாக்கிங் தான். ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் நிறையவே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தேவயானிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால் நன்றி கடனாக இந்த ஒரு செயலை வந்து அவங்க செய்கிறதாகவும் இது எல்லாமே வந்து கூறப்படுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நன்றி கடனை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, என்னோடய பொண்ணை நான் வந்து இப்போ விஜயகாந்தோட பையனுக்கு நான் வந்து திருமணம் செய்து வைக்கிறேன்னு கூறப்பட்டதுக்கப்புறம் என்னாச்சுனாக்க, இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேவயானியோட பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அதை சொல்கிறாங்க. ஆனால் இந்த சமயத்தில் இதை கேட்ட இந்த விஜயகாந்தோட பையனுக்கு என்னாச்சுன்னா ரொம்பவுமே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம அப்பாவோட ஆசையை இப்போ வந்து நாம் தீர்த்து வைக்கலனாலையும் அவங்க தீர்த்து வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு நற்பாசை அவருக்குள்ளே வந்துடுது. இப்போ இந்த கடைசி நிமிடத்தில் தான் பல பிரச்சனைகள் வந்து உருவாக போகுது. என்னென்னா, பொண்ணுக்கு எனக்கு மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நம்ம தேவயானி என்ன பண்ணுறாங்க, சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக பண்ண சத்தியத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜயகாந்தோட பையனுக்கு தேவயானி திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க.